அத்தை என்னதுமா, நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. எதுக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் போய் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க அத்தை. நானும் அம்மாலாம் இருக்கோல, பார்த்துக்குறோம். பரவாயில்ல, நானும் இருக்கேன். சொன்னா கேளுங்க அத்தை. வேண்டாம்மா, நான் இங்கேயே இருக்கேன்.
அம்மா,
ம் சொல்லுப்பா. இப்பதான் பார்த்துட்டு போன அம்மாவை அதுங்காட்டி வந்துட்ட.
நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேம்மா.
என்னதுடா?
அப்பாவுக்கும் நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு மூணு நாள் அப்பா டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க.
என்ன டாக்டர் எதுவுமே சொல்லலையாமே, அதுங்காட்டி நீ சொல்ற?
இல்லைம்மா, ரிசப்ஷனில் கேட்டேன், அங்கே சொன்னாங்க இன்னும் ரெண்டு மூணு நாளாக டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற விதத்தில் தான் இருக்குது பெரியவரை நல்லா பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் அப்படின்னு சொன்னாங்க.
அதான் நல்லா தெரியுமே, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அடுத்து என்ன பண்றதுன்ட்டு. ஏன் த, நீங்க நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, நான் உங்களை நல்லா பாத்துக்கிறேன் த. அம்மா நீங்களும் அப்பாவும் என் வீட்டுக்கு வாங்க. என்னடி சொல்ற, உன் வீட்டுக்கா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அங்க உன் மாமனார் மாமியாருக்காக ஏதாவது சொல்லுவாங்க. சொந்தக்காரங்களுக்கு விருந்து மண்ணு மூணு நாளைக்கு தான். அது உங்க அப்பா கூட்டிட்டு வந்து எத்தனை நாளைக்கு உங்க வீட்டுல இருக்கிறது சொல்லு? அப்புறம் எல்லாத்துக்கும் இடைஞ்சல் தான். உங்க மாமியார் வேற முகத்தை சொல்லிப்பாங்க. வேண்டாம், நான் இருக்கேம்மா, பாத்துக்கிறேன் வாமாங்க. இல்லத்த, நீங்க நம்ம வீட்டுக்கே வந்துருங்க. முன்ன இருந்த மாதிரி நம்ம எல்லாம் ஒன்னாவே இருக்கலாம். நானும் நல்லா பாத்துக்குவேன் த. அதான் பிள்ளைங்களும் காலேஜ் போதுங்க, அப்புறம் என்னத்த எனக்கு வேலை? பிள்ளைங்க காலேஜ் போறதுனால காலையில எல்லா வேலையும் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரீயா தானே இருப்பேன். மாமா நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க அத்தை. என்ன சொல்றதுன்னு எனக்கும் தெரியல. பேசாம இப்ப இருந்த மாதிரியே தனியா இருந்தலாமான்னு தோணுது. அதெல்லாம் சரி வராது அத்தை, நம்ம வீட்லயே இருங்க அத்தை. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நீ என் வீட்டுக்கு மாமா.
அம்மா
என்னப்பா என்ன சொல்ல போற? ஆ? தனியா வீடு பார்த்து வச்சிருக்கேன், அங்க இருந்துருமா அப்படின்னு சொல்ல போறியா?
அதெல்லாம் இல்லைம்மா,
தனியா பார்த்த வீட்டோட நானும் கூட இருக்கேமான்னு சொல்ல போறியா? நீ கூட இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான்ப்பா. கடை வேற இருக்கே, யார் பாப்பா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நீ எங்கேயும் போவேணாம், நம்ம வீட்டுக்கே வந்துரு.
என்னப்பா சொல்ற, உன் வீட்டுக்கு உங்க அப்பா நான் கூட்டிட்டு வரணுமா?
அதேதாம்மா, நீங்களும் அப்பாவும் என் வீட்டுக்கு தான் வரீங்க. நான் முடிவு பண்ணிட்டேன். அதை சொல்லான்ட்டு தாம்மா உங்ககிட்ட வந்தேன்.
சரிப்பா, உன் பொண்டாட்டி புஷ்பா நீ என்ன சொல்லாங்கன்னு கேக்குதாம்மா.
அவகிட்ட நான் சொல்லிட்டேம்மா எல்லாத்தையும்.
என்னப்பா சொன்ன? அதுக்கு என்ன சொன்னாவ?
இல்லைம்மா, நான் அவள்கிட்ட எல்லாமே எடுத்து சொல்லிட்டேன். ஆரம்ப வரைக்கும் எங்கள் அப்பாவும் அம்மாவையும் நான் சரியா பார்த்தது இல்ல. இப்போதான் எங்க அம்மா அப்பாவும் நல்லா என் கூட பேசுறாங்க. இப்போ எங்க அப்பாவுக்கு முடியாதனால நான் தான் எல்லாத்தையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அப்பாவும் நீயும் நம்ம வீட்டுக்கு தான் வரீங்கன்ட்டு அவள்கிட்ட சொல்லிட்டேம்மா. டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தான் வரணும் நீங்க.
அது எப்படிப்பா சாத்தியமாவும் சொல்லு? பொண்டாட்டி இதுக்கெல்லாம் சரி வருவாளா? அவ ஒரு நாள் பாப்பா, ரெண்டு நாள் பாப்பா, அண்ணி ஒரு நாள் கூட பாக்காது. நீ என்னமோ ஒரு நாள் ரெண்டு நாளுங்கிற. ஏமா பாரு, உன் தங்கச்சியே கரெக்டா சொல்றா, நீ என்னமோ பேசுறியே. இதெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் எங்க இருந்தேனோ அங்கேயே இருக்கேன்ப்பா. அப்பா நீங்க பாட்டுக்கு வந்து பாத்துட்டு போக, சரிங்களா? மத்தபடி நான் யார் வீட்டுக்கும் போல.
அதெல்லாம் முடியாதுமா, ஒரு முடிவு பண்ணிட்டேன், அதுல இருந்து பின்வாங்க மாட்டேன். ஆனா அவள்கிட்ட சொல்லிட்டேன் தீர்க்கமா. ஆனா புஷ்பா கிட்ட தீர்க்கமா சொல்லிட்டேன், அப்பா அம்மா இங்கே தான் வருவாங்க, நீ எதுவும் சொல்லக்கூடாது, நீ தான் நல்லா பாத்துக்கணும் அப்படின்ட்டு.
நான் அண்ணி சரின்னு சொல்லியிருக்க மாட்டாங்களே.
அதெல்லாம் ஒன்றும் சொல்லல. இனிமே நான் சொல்றதெல்லாம் வீட்டுல எல்லாமே கேட்டாகணும். முன்ன வரைக்கும் அவ சொல்றதா எல்லாத்தையும் கேட்கணும்னு நினைச்சிருந்தா. ஆனா இனிமே நான் சொல்றதாம்மா அவ கேட்டாகணும்.
அதெல்லாம் வேண்டாம் மாமா, நான் என் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுறேன் அத்தைய. நாங்க கூட்டிட்டு போனீங்கன்னா பிரச்சனை தான் வருமாமா. நீங்க பாட்டுக்கு கூட்டிட்டு போயிருவீங்க, அப்புறம் கடை கிளம்பிடுவீங்க, அப்புறம் நடுவுல யார் மாமா பாத்துக்கிறது? கடைக்கு கிளம்பிட்டீங்கன்னா அன்னைக்கு அவ்வளவுதான், உங்க விளையாட்டை அவங்க ஆரம்பிச்சிருவாங்கனே. வேண்டானே, இது சரி வராது. பேசாம நான் என் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுறேனே. யார் வீட்டுக்கும் நான் வரல, எல்லாரும் அமைதியா இருங்க. வேண்டாம்ப்பா, என்னால உங்களுக்கும் பிரச்சனை வேண்டாம். நேற்று கூட தான் ஆஸ்பத்திரியில சண்டை வந்துச்சு, அவங்க அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க.
உங்களை கூட்டிட்டு போறதும் அவங்கள விரட்டுறதுக்காக தாம்மா. புஷ்பாவோ ஒரு நல்ல சூழ்நிலையில வாழணும், நீ அவளுக்கு நல்ல புத்திமதி எடுத்து சொல்றதுக்காக தான் உன்னையும் அப்பாவையும் நான் கூட்டிட்டு போறது.
ஓ ஓ விஷயத்துக்காக என்னையும் அப்பாவே கூப்பிடுற, அதானேப்பா?
அதுக்குன்னு இல்லம்மா, எனக்கும் மனசுல தோணுது ரெண்டு பேர்ட்டையும் கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துக்கணும்னு தோணுது.
அது இப்போதைக்கு தோணி என்னப்பா பிரயோஜனம்? கல்யாணம் புதுசுல தோணி இருக்கணும். அப்பெல்லாம் அவ பேச்சை கேட்டுட்டு இப்போ வந்து அம்மா பாத்துக்கணும் ஆட்டுக்குட்டியை பாத்துக்கணும்னா எப்படிப்பா? கரெக்ட்மா.
மாமா உங்க தம்பி தான் சொன்னாரு, சுதா நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடலாம், அம்மா அப்பா தனியா அனுப்ப வேணான்ட்டு. அதான் மாமா கரெக்டு.
எதுவும் இல்லம்மா, நான் முடிவு பண்ணது பண்ணதுதான். அம்மா உனக்காகவும் அப்பாக்காகவும் ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்க சொல்லியிருக்கேன். நீ அப்பாவும் அங்க வந்து தான் தங்குறீங்க. என்னம்மா?
இல்லப்பா, என்னையும் உங்க அப்பாவையும் பாத்துக்கிறது அவரோட கடமை தான், இல்லைன்னு சொல்லல. இப்போ உங்க அப்பா முடியாத நேரத்துல உன் தங்கச்சி வந்து பாப்பா, சுதா வந்து பாப்பா, உன் தம்பி வந்து பாப்பா, அதுக்கெல்லாம் உன் பொண்டாட்டி மூடி சுண்டாம இருக்கணும்ல. அதுவும் இல்லாம உங்க அப்பா அடிக்கடி வேற டீ போடு லட்சுமி டீ போடு அப்படின்னு என்கிட்ட கேட்டுட்டே இருப்பாரு. ஒவ்வொரு தடவையும் நான் போய் போட்டு கொடுத்துட்டு இருப்பேன். இதெல்லாம் பார்த்தா உன் பொண்டாட்டிக்கு சரி வருமா? தான் பாத்துட்டு சும்மான்னு இருப்பாளா? ஏதோ எடுத்தறிஞ்சு பேசிடுவாப்பா. டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாரும் பெரியவன் நல்லபடியா பாத்துக்கணும், யாரும் அவருக்கு ஷாக்கான பதிலே விஷயத்தையே சொல்லக்கூடாது, புண்படுத்த முடியாது அவர்கிட்ட பேசக்கூடாது, கோவமா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களே. சொல்லுப்பா.
ஆ, ஆமாம்மா.
அப்புறம் எப்படிப்பா அவ ஒத்து வருவாளா எல்லாத்துக்கும்? சொல்லு. முன்னமே ஆஸ்பத்திரி வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டா என்னம்மா பேசுறா? வேண்டாப்பா, நீயாச்சும் உன் குடும்பமாச்சும் உன் புள்ள குட்டியாச்சு, நீங்க சந்தோஷமா இருங்க, நாங்க குறுக்க வரல, நாங்க ஆரம்பத்துல எப்படி இருந்தோமோ அப்படியே இருந்துட்டு போறோம், வேண்டாம். பாருங்க மாமா, அத்தையே சொல்லிட்டாங்க, வேண்டாம் மாமா, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டாம். ஆமானே, ஒன்னா புரிஞ்சுக்கோ, ஏற்கனவே அதை சொல்லுது இதை சொல்லுதுன்னு நீ பாட்டுக்கு மண்டை குடைச்சல் ஆயிர. இல்ல அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தாங்கன்னா போச்சு, சும்மானே இருக்காது அண்ணி, அது வம்பு சண்டை இழுத்துட்டே இருக்குனே. அம்மா அப்பா தான் பாவம். இல்ல நான் வந்து பாப்பேன், என் வீட்டுக்காரர் வருவாரு, என் பிள்ளை குட்டிகளாம் வந்துச்சுன்னா நீ வந்தா கூட வான்னு கேட்காது, ஒரு காப்பி தண்ணி கூட போட்டு கொடுக்காதுனே. அண்ணியை பத்தி இப்படி பேசுறேன்னு நினைக்காத.
எனக்கு புரியுதுமா, நல்லா புரியுது. அதை பத்தி தெரியாம ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட நல்லா அழுத்தமா பேசிட்டு தாம்மா வந்திருக்கேன். அப்பா அம்மா நல்லபடியா பாத்துக்கணுன்ட்டு, அதுக்கு தான்.
நினைச்சு சொல்ற பாத்தியா, அதுவே பெரிய சந்தோஷம் தானா. உனக்கு பாத்துக்கணும்னு நினைக்குதுன்னா அம்மா அப்பா எங்க இருக்காங்களோ அங்க வந்து உன்னால முடிஞ்ச உதவியை பண்ணு, காசை கொடு, அப்பாக்கு வேண்டாம் மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கி கொடு. அது வேண்டாம்னு சொல்ல, அது உன் கடமை. ஏன் உன் பொண்டாட்டி வீட்டுல தாறுமாறா சண்டை போட்டிருப்பா, ஏன்பா அமைதியாவே இருக்க? உண்மைதானே?
ஆமாம்மா.
சண்டை போடுறவ நானும் உங்க அப்பா பொட்டி படைக்க எடுத்துட்டு மொத்தமா உன் வீட்டுக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், அங்க அங்கதான் இருப்போம். ஆனா அவ பொட்டி படைக்க எடுத்துட்டு அவ அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவா. அதுக்கப்புறம் யாருக்கு கஷ்டம் சொல்லுப்பா? யாருக்கு? உனக்கு தானே. நீ என்னப்பா பண்ணுவ சொல்லு? பெரியவங்க நாங்களாம் வந்தனா வீட்டு வேலை அதிகமாயிரும், ஆள் போடலங்கிற எல்லா வேலையும் அவளே செய்வாளா? வேண்டாப்பா, அவளுக்கு வயசாயிடுச்சுல, வீட்டுக்கு மருமக பிள்ளை வரப்போகுது. ஏன்னா பரத்தும் பரத்தும் வளர்ந்துட்டு போறான், எதுக்குப்பா சிரமம், வேண்டாம் விடு.
அம்மா ப்ளீஸ்மா, நான் சொல்றதை கேளுமா. ஆரம்பத்துலேருந்து உன்னையும் அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அவ சூழ்நிலை காரணமாக உங்களை பிரிய வேண்டியதாயிடுச்சுமா. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் உங்களை நினச்சிட்டே தான் இருக்கேன்.
என்ன நினைச்சிட்டு இருந்த? கல்யாணத்துக்கு அப்புறம் அண்ணி பின்னாடியே ஓடிட்டியே, அம்மா அப்பா வேணான்ட்டு, ஒத்தி பிச்சு தரல ஒண்ணும் தரலன்ட்டு. அம்மா அப்பா எதிர்த்து தானே என்ன என்னமோ நீ அமைதியாரு, அவன் என்னமோ சொல்லுன்னு நினைக்கிறான், சொல்றான், அதை எதுக்கு நீ பேச விட மாட்டேங்கிற? அமலா, அதான் அம்மா நான் கேட்டுட்டு இருக்கேல, நீ எது குறுக்க பேசுற? நீ ஆச்சு உன் பையனாச்சு, என்னத்தையோ பேசிக்கோங்க, நீ சொல்லுப்பா, அவ கிடக்குறா. நீ ஒண்ணும் பண்ணலனா என்கிட்ட வந்து புலம்ப வேண்டியது, அண்ணன் இப்படி பேசுது அப்படி பேசுண்டு. இப்ப அண்ணன் கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிச்சிச்சா அவ்வளவுதான், மகன் பேச ஆரம்பிக்கவும் கையில பிடிக்க முடியல அம்மாக்கு. நீ என்னன்னு சொல்லுப்பா, அவ கிடக்குறா.
ஆரம்பத்துலேருந்து உன்னையும் அப்பாவே சரியாக பார்க்க முடியலன்னு எனக்கு மனசுல வருத்தம் இருக்குமா. இப்பயாவது உன்னையும் அப்பாவே நல்லா பார்த்துக்கணும்னு தோணுதுமா. ப்ளீஸ்மா, வீட்டுக்கு வாமா, நான் பார்த்துக்கிறேன் உங்களை. உங்கள்ட்ட நான் பேசிட்டு தாம்மா வந்திருக்கேன். எங்கள் அப்பா அம்மா இங்கே தான் வருவாங்க, நீ அவங்கள்ட்ட நீ கோவப்படாம பேசணும், நடந்துக்கணும் அப்படின்னு எல்லாமே விஷயத்த சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
நீ சொல்லியிருக்கப்பா, ஆனா அவ மனசு ஏத்துக்காது, அவ ஒத்துக்கவும் மாட்டா. நீ சொன்னியே, அப்ப அவருக்கு என்ன பதில் சொன்னா சொல்லு பாப்போம்.
ஒன்றும் சொல்லலம்மா.
ஒன்னும் சொல்லல, அப்பயே தெரிஞ்சுக்க வேணாம், உங்க அம்மா அப்பாலாம் இருக்காங்க, வேண்டாம் விடுப்பா.
உங்களை எத்தனை நாளைக்கு தாம்மா இங்கேயே இருப்பாங்க? உங்கள் அப்பாவுக்கு காதுல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக நான் தான் செலவு பண்ணேன்.
மாமனாருக்கு செலவு பண்ணதெல்லாம் சந்தோஷம் தான், நான் எதுவும் வருத்தப்படல.
இல்லைம்மா, நீ
ஒன்றும் வேண்டாம்ப்பா. அப்பா அம்மா ரெண்டு பேருமே எங்க இருக்கோமோ அங்கேயே இருந்துரும் சரியா? எப்ப அம்மாவை அப்பாவே பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பார்த்துட்டு போ சரியா? எதுவும் சொல்லல. ஆனா ஏதோ சின்ன அண்ணனே வந்துருச்சு.
என்னம்மா அண்ணா அண்ணன்ட்ட பேசிட்டு இருந்தீங்க, என்னதுமா?
உங்க அண்ணன் அப்பாவை என்னையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறானா, அதை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். அதான் நான் விளக்கம் கொடுத்துட்டு இருந்தேன்.
யாரு அண்ணன் கூட்டிட்டு போதாமா?
ஆமா,
அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் வருமா? நீ ஒத்துக்குவாங்களா? ஏனே இப்பெல்லாம் பேசுற?
நான் சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாம் இதே தான் பேசுறீங்க. நான் தானே அந்த வீட்டுல பெரிய மனுஷன், நான் தானே சொல்லணும். இப்ப சொன்னா கேப்பீங்களா? அப்ப அம்மாவும் அதே தான் சொல்லுது, தங்கச்சியும் அதே தான் சொல்லுது, சுதாவும் அதே தான் சொல்லுது.
இல்லனே.
அதெல்லாம் ஒத்து வராது மாமான்ட்டு. ஏண்டா நீயும் அதே தான் சொல்ற? ஏண்டா எனக்கும் ஆசை இருக்காதா எங்க அப்பா அம்மா கூட்டிட்டு போகணும் பாத்துக்கணும்ட்டு?
உனக்கு ஆசை இருக்குதான், இல்லைன்னு சொல்லலனே. நீ கூட்டிட்டு போனீங்கன்னா அப்பா அம்மாக்கு தான் கஷ்டம், உங்களுக்கு தான் வலி, நைட்டு தூங்க முடியாது, புது இடம் வேறனே, அதுக்கு தானே சொல்றேன்.
அதெல்லாம் போக போக பழகிடும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அம்மா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த பையன் மேல உனக்கு பாசம் இருந்துச்சுன்னா, இல்ல என் பையன் மேலே பாசம் இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவியோ? அம்மா என் வீட்டுக்கு நீயும் அப்பாவும் கண்டிப்பா வரணும்.
எந்திரிப்பா முத.
இல்லம்மா நீ சரின்னு சொல்ற வரைக்கும் நான் எந்திரிக்க மாட்டேன்.
ஏ முத எந்திரினே. என்ன சின்ன பிள்ளைத்தனமா அழுதுட்டு இருக்கீங்க, எந்திரிங்கனே.
இல்ல இல்ல அம்மா சரின்னு சொல்ற வரைக்கும் நான் எந்திரிக்க மாட்டேன்.
அதே என்னன்னு இது? மாமா எந்திரிங்க மாமா.
ஆ நீ சரின்னு சொன்னாதான் எந்திரிப்பேன்.
நான் என்னப்பா சரின்னு சொல்லுவேன்? அப்பாக்கு தான் ஆபரேஷன் முடிச்சிட்டு முடிச்சிட்டு பேசாம படுத்து கிடக்குறாரு. அவர் சொல்லணும்ப்பா என்ன பண்றது ஏது பண்றதுன்ட்டு. அவர் உடல்நிலை எப்படி இருக்கோ, அவர் எங்க போகணும்னு சொல்றாரோ என்னன்னு தெரியலையே. நான் என்னப்பா சொல்றது?
இல்லம்மா அதெல்லாம் தெரியாது, அப்பாவும் நீங்களும் சம்மதிக்க வைக்கணும்.
அப்பாவும் இதை ஒத்துக்க மாட்டாருடா. சொன்ன கேளு, எந்திரி முத.
இல்லம்மா அதெல்லாம் முடியவே முடியாது. அப்பா கிட்ட என்ன பேசிக்கலோ இல்ல ஏது பேசிக்கலோ தெரியாது. ஆனா நீங்க சம்மதிக்க வைக்கணுமா? என் வீட்டுக்கு தான் வரணும், இல்லைன்னா உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன்.
என்னடா அது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, எந்திரிடா முத. மாமா தூக்கி எழுப்பி விடுங்க.
நே எந்திரினே, சொன்னா கேளு, எந்திரி.
இல்லடா நான் எந்திரிக்கவே மாட்டேன்.
சரி நான் சொல்றேன், அம்மா அப்பாவும் உன் வீட்டுக்கு தான் வருவாங்க, போதுமா? எந்திரி முத.
நீ சொன்னா நான் கேட்க மாட்டேன், அம்மா சொல்லணும்.
சரிப்பா, நானும் அப்பாவும் உன் வீட்டுக்கே வந்தோம், எந்திரி.
அதான் அம்மா சரின்னு சொல்லிட்டாங்களே, எந்திரினே.
ஏ மாணிக்க ராசா, இப்பயாவது அம்மா அப்பா மேல இவ்வளவு பாசம் இருக்கே உனக்கு, இதுவே எனக்கு சந்தோஷம் தான்ப்பா.
ம் சரிம்மா, எப்படியோ சம்மதம்னு சொல்லிட்டீங்களே.
சரிப்பா, உங்க அப்பா கண்ணை முழிக்கட்டும், உங்க அப்பாட்ட கேட்டு சம்மதம் வாங்குறேன்.
நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாதுமா. பட் நீங்க தான் நல்லபடியா பேசி நம்ம வீட்டுக்கு வர சம்மதம் வாங்கணும். என்னம்மா?
ம் சரிப்பா. சரி சாப்பிடலாம் வாங்க மாமா.
இல்லம்மா சுதா, நான் வீட்டுல இருந்து சாப்பிட்டு தான் வந்தேன்.
எங்கடா சாப்பிட்டுருக்க போற? வீட்லயே பெரிய சண்டைன்னு சொன்னேன், எங்க அவ சோறு போட்டிருப்பா? நீ அதான் கிடப்ப. சுதா மருமவ சாப்பாடு எடுத்து வந்திருக்கா, சோறு போடுறேன் சாப்பிடு.
பரவாயில்லம்மா.
சாப்பிட்றா. சோறு போட்டு உனக்கும் உன் தம்பிக்கு அப்படியே ஊட்டி விடுறேன்.
ஆ சரிம்மா.
அப்ப எனக்கு அப்போ உன் பையன் தான் முக்கியம், உன் பொண்ணு நான் முக்கியம் இல்ல. அம்மா எனக்குன்னா ஒன்றும் செய்ய மாட்டேன், ரெண்டு பசங்க தான் தூணு, நான் அப்படி கிடையாதுனே. இப்படி கோச்சுக்கிற? அப்படிலாம் கிடையாது. உன் வீட்டுல ஒரே பொண்ணு நீதான், உன் மேல அம்மா பாசம் இல்லாம இருப்பேனா? சேர்த்து ஊட்டி விடுறேன். ஆனா நான் வயிறு மட்டும் சாப்பிட்டேனே, எனக்கு எப்படி ஊட்டிடுவ? சாப்பிட்டீல வேண்டாமா? சரி அப்ப அண்ணனுக்கு மட்டும் ஊட்டி விடுறேன், சொன்னாலும் உனக்கு ஊட்டி விடுறேன் சரியா? இல்ல எனக்கு சேர்த்தே ஊட்டிடு, வயிறு காலியா தான் இருக்கு.
அமலா பாப்பா சின்ன பிள்ளையில இருந்து ரெண்டு தட்டு சோறு அப்படியே சாப்பிடும், இன்னமும் மாறவே இல்லை. அப்படிதானேம்மா?
ஆமா ஆமா, சோறுனா அமலாக்கு போதும், அப்படி சாப்பிடுவா.
பாருமா ரெண்டு அண்ணனும் எப்படி என்ன கிண்டல் பண்றாங்கன்னு. தானே கிண்டல் பண்றான் விடு. இப்ப தட்டுல சோறு போட்டு சட்டு புட்டுன்னு எல்லாத்துக்கும் ஊட்டி விடுமா. சரி சரி. அம்மாடி சுதா, ஆ சொல்லுங்க அத்தை. சாப்பாடு எடுத்துட்டு வந்தீல, போய் தட்டுல போட்டு எடுத்துட்டு வாமா, அப்படியே எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டுலாம். ஆ சரிங்க அத்தை.
எப்படியோ மூணு பிள்ளைங்களும் இப்பதான் ஒற்றுமையா சிரிச்சு பேசியிருக்கோம். உனக்கு சந்தோஷம் தானேம்மா? ரொம்ப சந்தோஷம், மனசுக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். மட்டும் உங்க அப்பா கண்ணார பார்த்தாரு, அவ்வளவுதான். அவர் அளவில்லா சந்தோஷப்பட்டிருப்பாரு. என் மூணு பிள்ளைங்களும் ஒன்னா சிரிச்சு பேசி எவ்வளவு நாள் ஆகுது அப்படின்ட்டு. சரிம்மா. ஆ ஆமாம்மா, அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. அத்தை சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டேன். குடுமா குடுமா. இல்லத்த, இது ஆஸ்பத்திரியா இருக்கு, அதான் எப்படின்னு யோசிச்சேன். எப்படி உட்காந்து சாப்பிடுவீங்க? அப்படியே தரையில உட்காந்து சாப்பிட வேண்டியதான். பாக்குறவங்களும் அதான் சொல்லுவாங்களே, அதான் என்ன சொல்ல போறாங்க? பாக்குறவங்க என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்ல. பிள்ளைங்க இப்ப சாப்பாடு கொடுமா அப்படிங்கிறதுங்க. அப்புறம் என்ன பண்றது? எந்த இடம்லாம் பார்க்க கூடாது. தட்டு இடத்துல வைமா, நான் எடுத்து தரேன் தருங்க. அப்படியே நாங்க கீழே உட்காந்துக்கிறோமா. எல்லார் கையிலயும் அப்படியே ஒவ்வொரு உருண்டையா கூட சாப்பிட்டுக்கிறோம் அப்படியே. சரி அமலா, இந்தாங்க அத்தை. ஆ குடுமா, நான் கீழே உட்காந்துக்கிறேன். சுத்தில எல்லாம் பக்கத்துல உட்காந்துக்கோங்க. நான் ஒவ்வொரு உருண்டையா தரேன், எல்லாரும் சாப்பிடுங்க.
ஆ கொடுமா.
சாம்பார் நல்லா வாசமா இருக்கு. என்ன சாம்பார் நீ? கத்திரிக்காய் முருங்கக்காய் சாம்பார்.
கையால சாப்பிட்டு ரொம்ப நாளாவதுமா, சீக்கிரம் கொடு.
இருப்பா தரேன். ஏன் அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்கப்பா. இல்லம்மா, ஒரு மாதிரியா இருக்கு.
சின்ன பிள்ளைலாம் அம்மா இப்படி தானே கையால சாப்பாடு கொடுக்கும், நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம்ல.
ம் அதெல்லாம் மறக்கவே முடியாது.
அப்புறம் என்ன, சாப்பிடுங்க. ஆ நீ சாப்பிடுறியாமா? மூணு பேரும் சாப்பிட்டோம், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். ஆ சரிதா. பார்க்கும்போதே எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. மாமனார் மட்டும் இந்த இடத்துல இருந்திருந்தாரு அவ்வளவுதான். அவருக்கு அவரு ரொம்ப சந்தோஷம் ஆயிப்பாரு. அதானே த? ஆமாமா. சரி த, அதான் மாமாக்கு நல்லபடியா ஆபரேஷன் முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, அவரும் நல்லா வந்துட்டாருன்னா ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல த. ஆனா நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன். இப்படா அவரும் சீக்கிரம் கண்ணு முழிச்சு பாப்பான்னு நானும் வேண்டிக்கிட்டே இருக்கேன். ஆபரேஷன் பண்ணி டயர்டா இருக்கறனால அவர் ரெஸ்ட் எடுத்திருக்காரு த, வேற எதுவும் இல்ல. அதே மாதிரி நினைச்சுக்க வேண்டியதாமா.
அப்பா என்ன அருமையான டேஸ்ட், சூப்பரா இருந்துச்சுமா சாம்பார்.
சரி மாமா. அம்மா நீ முருங்கக்காய் சாம்பார் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தீங்க.
பொண்டாட்டிக்கா சாம்பார் வைக்க தெரியாது.
போங்க நீங்க வேற. அரே தட்டுல உள்ள சாப்பாடு எல்லாம் காலி ஆயிடுச்சு. நாங்களே காலி பண்ணிட்டோம். நீங்க எப்ப சாப்பிடுவீங்க? எங்களுக்கு எல்லாத்தையும் என்னம்மா, நீங்க சாப்பிட்டா போதும். போய் சாப்பாடு வச்சிருக்கேன், போய் சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டுங்க நீ, அப்புறம் பிள்ளைங்களும் சேர்த்து சாப்பிட போறாங்க, உங்களுக்கு கிடைக்காம போயிட போகுது. இல்ல இல்ல சொல்லிட்டு தான் வந்தேன். சரி சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா திருப்தியா இருந்துச்சுல? போதுமா?
போதுமா?
ஃப்ரீயா சாப்பிட்டாச்சு.
ஏண்டா கதிரு, இப்பதான் நினைக்க தோணுது, நீங்க கடையை விட்டு வந்துட்டியே, கடையில யாரா இருக்கா?
கையில ஃப்ரீயா தான் இருந்துச்சு, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா, சரி சரி.
சரிம்மா, அப்படியே நானும் கடை கிளம்புறேன்.
நானும் கிளம்புறேம்மா கடைக்கு.
சரிப்பா, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க.
உங்களுக்கு எதுவும் சாப்பாடு வேணுமாமா?
சுதாக்கு சாப்பாடு வாங்கி தர சொல்லட்டுமா?
இல்லைங்க வேண்டாம், வீட்டில் சாப்பாடு நிறையவே இருக்கு.
வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ சரி, எடுத்துட்டு வாங்க.
அப்ப நான் வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வரேன்.
சரிப்பா போயிட்டு வா.
நான் கடைக்கு போயிட்டு வரேம்மா.
சரிப்பா நீயும் போயிட்டு வா. நானுமா? நீ இங்கே இருடி. நீ எங்க போற? அம்மாக்கு துணையா இங்கே இரு. விட்டு பிள்ளைங்களா வேற வந்திருக்குங்க, நான் போய் பார்க்கணுமா? அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு. உன் மாமியா இருக்காங்களே, அவங்களா பாத்துக்குவாங்க. என்னமோ சொல்ற, போய் பார்த்தாதான் தெரியும். விடி பாத்துக்கலாம். ம் சரிம்மா.